வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு எதிராக தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலம் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கதிரா கதிராமங்கலம் கிராமத்தில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான ஓஎன்ஜிசி மூலம் இயற்கை எண்ணெய் எடுப்பதாக கூறி பல ஆண்டுகளாக மீத்தேன் எடுத்து வந்துள்ளனர். இதனை அறிந்த அந்த பகுதி மக்கள் ஓஎன்ஜிசி நிறுவனத்தை எதிர்த்து காலவரையற்ற தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்ட அக்கிராம இளைஞர்கள் மீது தமிழக காவல்துறையினர் பொய் வழக்குகளை பதிந்துள்ளனர் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இதனை அறிந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனர் தமிழவேந்தர் ஐயா உயர்திரு ஜான் பாண்டியன் அவர்கள் அங்கு நேரில் சென்று மீத்தேன் எடுக்கும் எடுக்கும் இடத்தை பார்வையிட்டதுடன் போராட்ட களத்தை மக்களில் மக்களை நேரில் சந்தித்து தனது முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய அரசு மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் நெடுவாசல் போராட்டத்திற்கு முதல் அரசியல் தலைவராய் நேரில் சென்று அப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் கருமனூர் கிராமத்தைச் சார்ந்த மக்கள் இன்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தண்ணீர் வசதி செய்து தரக்கூறி நூதன முறையில் மனு அளித்தனர். நாமக்கல் மாவட்டம் கருமனூரில் தண்ணீர் வசதி இல்லாமல் அவதிப்படுவதால் தண்ணீர் வசதி செய்து தரக்கோரி பல முறை ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததால் இன்று தேவேந்திரகுல வேளாளர் பேரவைத் தலைவர் உயர்திரு கிருஷ்ணாஜி அவர்கள் தலைமையில் கருமனூர் கிராம பொதுமக்கள் நெத்தியில் நாமம் அணிந்தபடி ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தலைநகரான டெல்லியில் நேற்று கூர்மி குடும்பர் கூட்டமைப்பின் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. மேலும் இக்கூட்டத்திற்கு குடும்ப இனத்தை சார்ந்த மத்திய அமைச்சர்களான மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு அனுப்பிரியா பட்டேல் அவர்களும் டெக்ஸ்டைல் துறை அமைச்சர் உயர்திரு சந்தோஷ் கேங்வார் அவர்களும் கலந்து கொண்டு இக்கூட்டத்தினை சிறப்பித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை என்னும் கிராமத்தில் பாண்டியகுல வேந்தர் வாரிசுகளின் குலதெய்வமான புதுக்குளத்து பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு வேந்தமடை ஐயன் மற்றும் சப்பானிக்கற்பன் கோயில் குடமுழக்கு திருவிழாவானது வருகிற ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தால் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவிற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் மற்றும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களும் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் பெற்று கோடி புண்ணியம் பெற்று பெறுக என்று உப்புக்கோட்டையை சார்ந்த வைகை வீர குணசேகர பாண்டிய குடும்பர் அவர்களால் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் முதுகுடி என்னும் ஊரைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் உரை முறையினரால் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வகிக்கப்பட்டு வந்த தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு காளியம்மன் கோவில் குடம்விளக்கு விழாவினை முடக்கும் விதமாக தொடுக்கப்பட்ட வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை தள்ளுபடி செய்து குடமுழக்கு விழா சிறப்பாக நடைபெற்றுள்ளது. ஆனால் இந்த விழாவினை சீர்குலைக்கும் நோக்கத்தில் அக்கிராமத்தின் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் நோக்கத்துடன் கள்ளர் சமூகத்தை சார்ந்த சமூக விரோதி ஒருவரால் இவ்விழாவிற்கு தடை கேட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு, அதாவது விழா நடைபெறுவதற்கு ஒரு நாட்களுக்கு முன்பு வழக்கு தொடுக்கப்பட்டு தொடுக்கப்பட்டது. இவ்வழக்கானது ஆறு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று காலை பனிரெண்டு மணி அளவில் சிறப்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்திரு நீதிபதி அவர்கள் இவ்வழக்கில் உண்மைத்தன்மை இல்லை என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தார். மேலும் இக்கோவிலானது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த உயர்திரு வெள்ளையன் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தவசங்கரபாண்டியன் சிக்கலிலிருந்து மற்றும்.
மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.